தொள்ளாயிரம் வகையான காஸ்மெட்டிக் ப்ரொடக்ட்ஸ்களில் இந்த castor oil, இந்த விளக்கெண்ணெய் அல்லது சிலர் ஆமணக்கெண்ணெய் என்று சொல்லக்கூடிய எண்ணெயை சேர்க்கிறார்கள். எண்ணெய், ஆமணக்கெண்ணெய் இலகுவாக எங்கள் பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், வீட்டிலும் இருக்கும். எவ்வாறு நீங்கள் பயன்படுத்தி உங்களது முகத்துக்கு என்னென்ன பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது சம்பந்தமாக இந்த வீடியோவில் தர இருக்கிறோம். இதனை உங்களது முகத்துக்கு நீங்கள் நன்றாக கழுவிவிட்டு போடும் போது என்ன நடக்குமெண்டா, இதில் வந்து இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்குரிய ஒரு ப்ராடக்ட். அதனால் எங்களோட முகத்தில் காணப்படும் ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் காணப்படுகிறது. இந்த ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் எவ்வாறு ஏற்படுகிறது? இந்த சூரிய கதிர்கள் நாங்கள் வெளியில் போகும்போது ஏற்படும் மாசு பொருட்கள், சூழலில் காணப்படும் நச்சு பொருட்கள் எல்லாம் சேர்ந்து எங்களோட தோலுக்குள்ளே போய் இதுகள் என்ன செய்யுமெண்டா, உள்ளுக்கு எங்களோட தோலில் காணப்படும் கொலாஜன், இலாஸ்டின் போன்ற புரதங்களை தாக்கும். அதனால் என்ன செய்யுமெண்டா, உங்களுக்கு ரிங்கிள்ஸ், ஃபைன் லைன்ஸ்கள் வந்து முகம் தொங்கிக் கொண்டிருக்கிறதுக்கு வயது போன தோற்றத்தை இலகுவாக தரப்பாக்கும். ஏர்லியாகவே உங்களுக்கு வயது போன தோற்றத்தை இது தரப்பாக்கும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்பது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸில் காணப்படுகிறது. அதிகம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த விளக்கெண்ணெயில் காணப்படுகிறது. அதனால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ரிங்கிள்ஸ்கள், ஃபைன் லைன்கள் வாரது தவிர்க்கப்படுகிறது. இந்த விளக்கெண்ணெயில் காணப்படும் இன்னும் ஒரு முக்கியமான பொருள் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் காணப்படுது. எங்களோட முகத்தில் முகப்பருக்கள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமாக அமைவது சில வகையான பாக்டீரியாக்கள் காணப்படுகிறது. இந்த கிருமி இது இந்த கிருமிகளும் இது உள்ளுக்கு போய் எங்களோட முகப்பரு ஏற்படுறதுக்கு உதவி செய்யுது. ஆகவே அவற்றை அழிக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது. அதனால் எங்களுக்கு முகப்பருவாரத்தை குறைத்து கொள்ளலாம். அடுத்தது சிலருக்கு முகம் வந்து வீக்கமாக காணப்படும், முகம் வந்து அல்லது சிவந்து காணப்படும் வீக்கமாக, அல்லது இதை குறைக்கக்கூடிய தன்மை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபேக்டர் என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த ஃபேக்டர், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த விளக்கெண்ணெயில் காணப்படுகிறது. சிலருக்கு கண்ணுக்கு அடியில் இந்த வீக்கமாக காண, ஐ பேக்ஸ் என்று சொல்கிற கண்ணுக்கு அடியில் காணப்படும், அதையும் குறைக்கக்கூடிய தன்மை இதில் உள்ளது. மற்றது சிலருக்கு வந்து முகத்தில் முகப்பரு காணப்பட்டு சிவந்து வீங்கி காணப்படும், அதையும் இது குறைக்கக்கூடியது. அடுத்த இன்னொரு முக்கியமான இது உண்டு, இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் ரிங் கெப்பாசிட்டி, எண்ணெய் தன்மையை நீர்த்தன்மையை அது முகத்திலேயே வைத்து கொண்டிருப்பதால் இதில் ஒரு யங் லுக்கிங்கும் முகம் ஒரு ஷைனியும் ஒரு ஹெல்த்தியாகவும் காணப்படும். மற்றது இதனால் இந்த மாய்ஸ்சரைசிங் கெப்பாசிட்டி வந்து உங்களோட ரிங்கிள்ஸ் வர தன்மையை குறைக்கக்கூடியது. மற்றது உங்களோட ஸ்கின் போன், இப்போ நீங்கள் சூரிய ஒளியில் பட்டு உங்களோட தோல் வந்து கொஞ்சம் டேமேஜ் மாதிரி இருந்து இன்ஃப்ளமேஷன் ஒன்று காணப்பட்டால் அதனால் சில பெயினாகவும் இருக்கும் சிலருக்கு, அதனை குறைக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது. இதை சொல்கிறது சூத்திங் ஃபேக்டர்ஸ் என்று சொல்கிறது. அதாவது இது சாஃப்டாக மென்மையாக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது சன்பேர்னால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு. மற்றது சிலர் உதட்டை பார்த்தீங்கன்னா மிகவும் ட்ரையாக காணப்படும். இது இப்படியான ட்ரை இருக்கிற ஆட்களுக்கு இதை அப்ளை பண்ணின உடனே அப்படியான ஆட்களுக்கும் இதை உதவி செய்யும் இதை குறைப்பதற்கு. முக்கியமாக இதில் காணப்படும் ஆசிட்கள் எங்களோட தோலுக்கு தேவையான நியூட்ரிஷனை கொடுக்கக்கூடியது. அதனால் எங்களோட முகமும் வந்து நியூட்ரிஷன் தேவையான தோல் வளர்ச்சிக்கு தேவையான நியூட்ரிஷனை இதனை இங்கே போடுவதனால் பெற்று நன்றாக வரும். மற்றது பார்ப்போம், இதை எடுத்த உடனே நீங்கள் போடல, இது மிக திக்கான ஒரு ஒரு பதார்த்தம். ஆகவே இதை எவ்வாறு நீங்கள் பாவித்துக் கொள்ளலாம். இது கூட மிக்ஸ் பண்ணணும் ஒரு இன்னும் ஒரு பொருளோட இன்னும் ஒரு எண்ணெயோட நீ மிக்ஸ் பண்ணணும். இது எண் இது மிக்ஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் வகைகள் கோகோனட் ஆயில், முக்கியமாக நல்ல கோகோனட் ஆயில். நீங்கள் வேர்ஜின் கோகோனட் ஆயில் வாங்கலாம். தேங்காய் எண்ணெயில் வேர்ஜின் கோகோனட் ஆயில் என்று விற்கிறாங்க. ஆமண்ட் ஆயில் என்று இருக்குது, அதை பாவிக்கலாம். அல்லது ஒலிவ் ஆயிலை பாவிக்கலாம். இந்த மூன்றில் ஒரு ஆயில் எடுத்து நீங்கள் இதுக்கு சமனாக எடுக்கணும். இதில் ஒரு தேக்கரை மேசக்கரண்டி எடுக்கிறீங்கன்னா இதுலேயும் ஒரு மேசக்கரண்டி எடுத்து ரெண்டையும் திக் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும். இது சாஃப்டாக வாரதை தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அல்லது இது கூட நீங்கள் சேர்க்கலாம் ஷியா பட்டர், உங்களுக்கு தெரியும், ஷியா பட்டரையும் இது கூட சேர்த்து பாவிக்கலாம். அல்லது ஷியா பட்டரோட தனியையும் சேர்த்து தனி இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதில் ஆமணக்கெண்ணையும் மற்றது ஷியா பட்டரையும் சேர்த்து ப மிக்ஸ் பண்ணி வந்து பாவிக்கலாம். அதுவும் ஒரு குட் ஒரு மாய்ஸ்சரைசராக தொழிற்படும். நீங்கள் இதை பா இதை பாவிக்கிறது எப்படின்னு சொன்னால், இதில் சில ஸ்மெல்லும் இது மாதிரி இருக்கிறதால நீங்கள் நைட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு முதல் முகத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து முழுக்க நீங்கள் இதை போட்டு இதில் நான் சொன்ன இதை முகத்தில் முழுக்கைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிட்டு அடுத்த அன்று காலையில் எழும்பி இதை க்ளீன் பண்ணலாம். அது ஒரு வகை.
அடுத்து இந்த மாதிரி முறை எப்படின்னா, நீங்கள் வந்து அவசரமாக இல்லை காலையில் தான் எனக்கு டைம் இருக்குது, இல்லை பகலில் அண்ணி இருக்குது அப்படின்னா கூட இதை போட்டு நான் க்ளீன் பண்ணணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இதை நீங்கள் முகத்துக்கு நான் சொன்ன மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே வச்சு இதை ஒரு ஒரு க்ளோத் எடுத்து முகத்தை வந்து முழுக்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இதை க்ளீன் இதை தொடச்சிடலாம். தொடச்சதுக்கு பிறகு நீங்கள் க்ளீன் பண்ணி கொள்ளையிலும். மற்றது இது ஆண்கள் பெண்கள் சகலரும் பாவிக்கலாம், பதினைந்து வயதுக்கு மேற்பட்டாக்கள். மற்றது இது பொதுவாக இது மிகவும் சேஃபானது, இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆயில் வகை, மிகவும் மலிவும் கூட. மற்றது சிலருக்கு இதில் அலர்ஜிக்கு ஏற்படுற பிரச்சனையும் ஏற்படுது. ஆகவே நீங்கள் பாவிக்கிறதுக்கு முதல் இந்த அலர்ஜிக் பிரச்சனை உடையவர்கள் இதில் ஒரு துளி எடுத்து, இந்த castor ஆயிலில் ஒரு துளி எடுத்து உங்களோட கையில் உள் பக்கத்தில் வச்சு அப்படியே நீங்கள் அதை பூசி விடுங்க. பூசிட்டு அதை சுற்றி வர ஒரு சின்ன ஒரு பேனையால் ஒரு போல் பாயிண்டால் ஒரு மார்க் கொண்டு வச்சுட்டு இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு இதை பாருங்க. அதில் ஏதாவது ரியாக்ஷன்ஸ், அதாவது சிவந்திருக்குதா அல்லது ஏதாவது மாற்றங்கள் வீக்கமாக இருக்குதா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு. அவ்வாறு ரியாக்ஷன்ஸ் இருந்தால் அது சொல்றது அலர்ஜிக் வந்து இருக்குண்டு. அவை அப்படியானாக்கள் பாவிக்க வேண்டாம். ஒன்றுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குண்டா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, பாவிக்கலாம். மற்றது இன்னும் மட்டும் எப்படின்னா, சிலருக்கு முகப்பரு வரக்கூடிய டைப்பில் ஆட்கள் இருப்பாங்க. எதை போட்டாலும் எந்த க்ரீமை போட்டாலும் அப்படி இருக்கிறார்கள். அப்படியான ஆட்கள் கொஞ்சம் கவனம் எடுக்கிற நல்ல. அவங்க இதை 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 ஒரு லேசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆகவே இதை முழுக்க முழுக்க போட்டு எடுத்த உடனே போட்ட உடனே முகப்பரு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.